புலிக்கொடியை அடையாளமாக கொண்ட karikalacholan சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கற்பாறைகளை கொண்டு கல்லணை கட்டியவர். உலகின் மிக பழமையான அணைகளில் ஒன்றாக கருதப்படும் கல்லணையை கட்டிய முற்கால சோழர்களில் ஒருவரான இந்த karikalacholan Chola வம்சம் மிக பெரும் சக்தி வாய்ந்த அரசாக மாற அடித்தளம் அமைத்தார். மிகவும் புகழ்பெற்ற சோழ மன்னரான karikalacholan Chola நாட்டு தலைநகரமாக விளங்கிய உறையூரில் இளஞ்சேட் சென்னி என்கிற அரசனுக்கும் வெளிர்குல இளவரசிக்கும் மகனாக பிறந்தார். இவர் பிறந்த இடம் உறையூர். இவர் வாழ்ந்த காலம் கிமு 2070 முதல் கிபி 1080 ஆகிய ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலமாக இருக்கலாம் என வரலாறு கூறுகிறது. இவருக்கு நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி என்ற இரண்டு மகன்களும் ஆதிமந்தி என்ற மகளும் இருந்தனர். கரிகால சோழனுக்கு திருமாவளவன், பெருவளத்தான் போன்ற வேறு பல பெயர்களும் உண்டு. சோழ அரச வம்சத்து சிற்றரசு நிலையிலிருந்து வடக்கே காஞ்சி முதல் தெற்கே இலங்கை வரை ஆட்சி புரிந்த பேரரசாக மாற்றிய பெருமை கரிகாலன் சோழனையே சாரும். கரிகால சோழன் தாய் வயிற்றில் கருவுற்றிருந்த சமயத்தில் அவரது தந்தையான இளஞ்சேட் சென்னி போர்க்களத்தில் இறந்ததாக கூறப்படுகிறது. அரச வாரிசு இல்லாமல் இளஞ்சேட் சென்னி இறந்ததால் அவரது நாட்டில் அரசியல் குழப்பம் நீடித்தது. எனவே கரிகால சோழனின் தாயார் மற்றும் அவரை சார்ந்தவர்கள் தங்களின் பாதுகாப்பிற்காக அந்த நாட்டை விட்டு வெளியேற தற்போதைய கரூர் பகுதியில் மறைந்து வாழ்ந்தனர். சில காலத்துக்கு பின் தனக்கு அரசாட்சி உரிமை கொண்ட நாட்டிற்கு கரிகாலன் திரும்பிய பொழுது அவரது அரசியல் எதிரிகள் கரிகால சோழனை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். எனினும் மக்களிடத்தில் கரிகால சோழனுக்கு நாளுக்கு நாள் செல்வாக்கு உயர்ந்து செல்வதை எண்ணி பயந்து அவரது எதிரிகள் கரிகால சோழனை கொல்ல முடிவு செய்து அவர் இருந்த சிறைக்கு தீ வைத்தார்கள். எனினும் சிறையில் இருந்து கரிகாலன் தப்பிச் சென்ற பொழுது தீயில் அவரது கால்கள் கருகிவிட்டது. இதன் காரணமாகவே அவருக்கு கரிகாலன் என்கிற பெயர் உண்டானது. கரிகால சோழனின் வாழ்வில் திருப்புமுனை நிகழ்வாக அமைந்தது வெண்ணிப்போர் ஆகும். தற்போதைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கின்ற வெண்ணி எனும் பகுதியில் கரிகால சோழனை எதிர்த்து பாண்டிய மன்னன், சேர மன்னனான உதய சேரலாதன் மற்றும் 11 சிற்றரசர்கள் ஒன்று திரண்டு கரிகால சோழனுக்கு எதிராக போர் புரிய படை திரட்டி வந்தனர். எனினும் ஈடு இணையற்ற பராக்கிரமத்தாலும் போர் தந்திரங்களும் கொண்டு போர் புரிந்த கரிகால சோழனிடம் அத்தனை பேரும் தோல்வியுற்றனர். இந்த போரில் கரிகால சோழனிடம் தோற்ற சேர மன்னனான உதயன் சேரலாதன் உயிர் வாழ விரும்பாமல் தனது உயிரை போக்கிக் கொண்டான். கரிகால சோழனின் இந்த வெண்ணி போர் வெற்றி என்பது பிற்காலத்தில் மிகப்பெரிய சோழ சாம்ராஜ்யம் உருவாக ஒரு அடித்தளமாக இருந்தது.
வெண்ணி போருக்கு பிறகு தீவிரமாக போர்கள் புரிந்த கரிகால சோழன் சேர நாட்டு பகுதிகளான பாலக்காடு, திருவாங்கூர், கொச்சி, தென் வட மலையாளம் என்கிற ஒட்டுமொத்த சேர நாட்டு பகுதிகளை தனது ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தார். இதன் பிறகு வடக்கே தொண்டை வளநாட்டையும் அதற்கு மேலாக இருக்கின்ற வடவேங்கடம் எனப்படும் திருப்பதி பகுதியையும் கரிகால சோழன் கைப்பற்றினார். மேற்கண்ட பகுதியை கைப்பற்றிய பிறகு மிக பெரிய படையை திரட்டி கொண்டு வடக்கே இமயம் வரை சென்று தனது புலிக்கொடியை கரிகால சோழன் நாட்டியதாக சிலப்பதிகாரம் மற்றும் பெரிய புராணம் தெரிவிக்கின்றன. தமிழகத்திற்கு தெற்கே இருக்கின்ற தீவு நாடான இலங்கையை ஒட்டுமொத்தமாக வென்ற ஒரு சில தமிழ் மன்னர்களில் கரிகால சோழனும் ஒருவர் என வரலாறு கூறுகிறது. அக்காலம் முதலே சோழ நாடு என்பது மக்களுக்கு உணவை தருகின்ற பயிர் தொழிலை முதன்மையாக கொண்ட ஒரு நாடாக விளங்கியது. இதனை கருத்தில் கொண்டு கரிகால சோழன் பல வகையான நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்தி விவசாயம் சிறந்து விளங்க வழிவகை செய்தார். தற்காலத்தில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள உறையூர் எனும் ஊரை தலைநகராக கொண்டு ஆண்ட கரிகால சோழனின் மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றாக கருதப்படுவது அவர் கட்டிய கல்லணை எனப்படும் நீர்ப்பாசன அணையாகும். இந்த கல்லணை என்பது தற்போது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அரசன்குடி என்கிற ஊருக்கு அருகில் அமைந்துள்ளது. அக்காலம் முதலே காவேரி ஆற்றில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அதனால் மக்களின் உயிர் உடைமைகளுக்கும் அவர்கள் செய்து வந்த விவசாய தொழில் இழக்கும் பாதிப்புகள் ஏற்படுவதையும் கண்டு வருந்திய கரிகால சோழன் காவேரி ஆற்றின் குறுக்காக ஒரு அணை கட்ட முடிவு செய்து எழுப்பிய அணைதான் கல்லணை என்பதாகும். தனது மிக பெரும் படை பலத்தால் இலங்கையை வென்ற கரிகால சோழன் அங்கு பிடிக்கப்பட்ட சிங்கள பட கைதிகளை பணியாட்களாக கொண்டு வந்து இந்த கல்லணையை கட்டியதாகவும் கூறப்படுகிறது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இப்பகுதி நீர்ப்பாசனத்துறை அதிகாரியாக இருந்த ஆர்த்தர் காட்டன் என்பவர் கல்லணையை பல ஆண்டுகாலம் ஆய்வு செய்து கரிகால சோழன் கட்டிய திறனை கண்டு வியந்தார். காவேரியின் குறுக்காக மிகப்பெரிய கற்பாறைகளை கொண்டு வந்து அக்காலத்தில் போடப்பட்டதாகவும் பிறகு ஆற்றின் நீரோட்டத்தால் ஏற்படும் நீர் அரிப்பின் காரணமாக அப்பாறைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மணலில் புதைந்து ஒரு கட்டத்தில் அம்மணலின் உறுதியாக நின்ற பிறகு அதன் மீது வேறு ஒரு பாறையை வைத்து தண்ணீரில் கரையாத ஒருவித களிமண்ணை கொண்டு அந்த பாறைகளின் மீது பூசி அந்த பாறைகள் நன்கு உறுதியாக ஒட்டி கொள்ளும்படி செய்து இந்த கல்லணை கட்டப்பட்டதாக ஆர்த்தர் காட்டன் தனது ஆய்வில் கூறியுள்ளார். 2000 ஆண்டுகளை கடந்து இன்றளவும் பயன்பாட்டில் இருக்கின்ற இந்த கல்லணை மீது 1839ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒரு பாலம் கட்டப்பட்டது. தற்போது வரை மக்கள் பயன்பாட்டில் இருக்கின்ற கல்லணை மற்றும் கல்லணை பாலம் இந்திய நாட்டின் பாரம்பரிய கட்டடவியல் தொழில்நுட்பத்திற்கு ஒரு சிறந்த சான்றாக திகழ்கிறது. தற்காலத்தில் தமிழக அரசின் சுற்றுலாத்துறை மற்றும் நீர்ப்பாசனத்துறை கீழ் இருக்கின்ற கல்லணை நீர்பாசன அணையை காண உலகமெங்கிலும் இருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். மிகச் சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்த கரிகால சோழ மன்னன் தன்னுடைய இறுதி நாட்களில் சூராப்பள்ளி என்கின்ற இடத்திற்கு வந்து அவரது உலக வாழ்க்கையை நீத்தார் என கூறப்படுகிறது. கல்லணை எனும் நீர்பாசன அணையை கட்டி அதன் மூலம் எண்ணற்ற விவசாயிக்கு வாழ்வில் ஒளியேற்றிய கரிகால சோழ மன்னனை போற்றும் விதமாக அவர் கட்டிய கல்லணை பகுதிக்கு அருகிலேயே karikalacholan மணிமண்டபம் கட்டி முடிக்கப்பட்டது. கடந்த 2014ஆம் ஆண்டு தமிழக அரசால் பொதுமக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டது.